பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர்றதே போராட்டம் தான். அதை விட வெளியில வந்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய போராட்டம். ஆனால் நம்ம இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தோம் அப்படின்னா நமக்காக இந்த உலகம் வச்சிருக்கிற ஆச்சரியத்தை எல்லாம் பார்க்க முடியாமையே போயிடும். வணக்கம், என் பேர் உமாசெல்வி. நாகப்பட்டினம் மாவட்டம் வடவூர் பஞ்சாயத்து நெர்த்தனமங்கலங்கிற கிராமத்துலேருந்து. எனக்கு நெர்த்தனமங்கலம் தான் சொந்த ஊர், பூர்வீகமே நெர்த்தனமங்கலம் தான். பொதுவாக வந்து மண்பாண்ட தொழில் தான் எங்களுக்கு குல தொழிலே வந்து அதுதான். அதில் பார்த்து தான் நானும் இதில் ஒரு விருப்பத்தில் இப்போ வந்து 5 வருஷமாக தான் நான் இங்கே வந்து பறவையில் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். அப்படியே 2015 எங்கள் வீட்டுக்கு குடும்ப கஷ்டத்தால் வெளியில் வேலைக்கு போனேன். ஒரு கடையில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கே போய் வேலைக்கு போகும்போது இடையில என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது திடீர்னு வேலையை விட்டு நிற்கிற மாதிரி ஆகிட்டு வேலையை விட்டு நின்றுட்டு வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் 3 வருஷம் வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எங்கள் வீட்டுக்காரு இறந்துட்டாரு. உடம்பு முடியாமல் இருந்து 2019 இறந்து போயிட்டார். அவர் இறந்ததுக்கு பிறகு ரொம்ப பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு வைத்தியமும் பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ குடும்பத்தை எப்படி ரன் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில ஒரு முடிவு பண்ணேன். நம்மளா வெளியில வேலைக்கு போய் சம்பாதிக்கிறத நம்ம சொந்த காலில் நின்று ஜெயிக்கணும், சம்பாதிக்கணும், 4 பேருக்கு முன்னாடி நம்மளும் வாழணும் அப்படிங்கிறதுனால குழுவில் சேர்ந்துருக்கோம், நம்ம ஏதாவது உதவி கேட்போம் அப்படிங்கும்போது அப்போ வந்து தமிழ் புத்தாக்க திட்டம் அப்படிங்கிறதுல ஒரு 20,000 ரூபா பணம் கொடுத்தாங்க. அந்த கொரோனா டைம் அப்போ வந்து தொழில் செய்வோம் அப்படின்னா எனக்கு வந்து ஒரே ஒரு ஆசை, மண்பாண்டத்தில் நம்ம வீட்டில் அது ஒரு குலத்தொழில், அது வந்து இப்போ இடையில கொஞ்ச நாளாக செய்யாமல் இருந்தோம், இப்போ வந்து அதை நம்ம செய்வோம், திருப்பி நம்ம வந்து அதை கொண்டு வருவோம் அப்படிங்கும்போது செய்யறதுக்கு ஆள் இல்லை. சரி நம்ம வெளியில வாங்கி செய்வோம் அப்படிங்கிற மாதிரி வெளியில வாங்கலாம் அப்படின்னாக்கா முதலீடு வேணும். முதலீடுக்கு என்ன பண்றது அப்படிங்கும்போது வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் அப்படிங்கிறதுல நெப்கடனில் 70,000 ரூபா பணம் வாங்கி அந்த முதலீடையும் போட்டு அதிகமாக ஜாமான்லாம் நிறையா வாங்கி வெளியில பாண்டிச்சேரி, விருத்தாசலம், இங்கே முத்துப்பேட்டை, இது மாதிரி வெளியில உள்ள ஜாமான் தான் நிறையா கொண்டு வந்து வச்சு கடை வச்சு இப்போ வரும்படியாக அந்த கடையை விட்டு வேற ஒரு இடத்துலையும் இடத்த மாற்றி வேற ஒரு கடையும் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசுக்கும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்திற்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.